ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி விலாக் வந்து பார்த்தீங்கன்னா காலையிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெளியில் போகிற வேலை இருக்குது, டவுனுக்கு போகிற வேலை இருக்குது. நீங்கள் எல்லோரும் கேட்டிங்களா, நீங்கள் வெளியில் போனால் வந்துட்டு மேக்கப் போட்டு போவீங்களா, வீடியோக்காக மட்டும்தான் அப்படி நடிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்கள. இன்றைக்கி வந்து நான் விலாக் எடுத்துகிட்டே வந்து பார்த்தீங்கன்னா சமைச்சிக்கிட்டு இன்றைக்கி சுண்டல் குழம்பு வைக்கணும், சாப்பாடு வைக்கணும். விலாக் எடுத்துக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு கிளம்புவேன். அப்போ நீங்கள் வந்து பாருங்கள் நான் எப்படி வந்துட்டு போகிறேன். அப்புறம் நான் போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா 1-2 கிளிப்பிங்ஸ் வந்து நான் எடுக்க முடியுதா என்னன்னு சொல்லிட்டு பார்க்குறேன். அப்போயும் வந்து நான் வீடியோஸ் வந்து எடுத்து நான் ஷேர் பண்ணுறேன் பாருங்கள், நான் எப்படி வந்து வெளியில் கிளம்பி போகிறேன். வீட்டில் மட்டும்தான் வீடியோக்காக அப்படி நடிக்கிறேனா இல்லை வெளியிலேயே அப்படி தான் நடிக்கிறேனா அப்படிங்கிறத நீங்கள் வந்துட்டு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுட்டு கீழே கமெண்ட்டில் எனக்கு சொல்லுங்கள், சரிங்களா? நீங்கள் நடிச்சிருக்கீங்க இல்லை நடிக்கலை, ரியலாகவே இப்படித்தான் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லுங்கள். உடனே இதை பார்த்துட்டு ஒரு சிலவங்க என்ன சொல்லுவீங்க, ஓவராக சீன் போடாத அப்படிம்பீங்க. அதாவது வந்து சீன் போடுறவங்கள முன்ன பின்ன பார்த்துருக்கீங்களா என்ன அப்படின்னு எனக்கு தெரியல. ஒன்று இதை ஒன்று சொல்லிக்கிறீங்க சீன் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. நான் சீனெல்லாம் போடலைங்க, என்னோடய ரியல் பேச்சே இப்படித்தான். அதனால சரிங்களா, வாங்க அப்படியே கண்டினியூ பண்ணலாம். நேற்று வந்து சொன்னேன் பார்த்தீங்களா, சாப்பாடு வந்துட்டு தக்காளி சாப்பாடு ரேஷன் அரிசியில் வந்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அப்போதைக்கு ஆர்வ கோளாறுல கொஞ்சம் சாப்பாடு நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. ஆனால் நான் ஃபஸ்ட்டே சொன்னேன் பார்த்தீங்களா, பச்சை மிளகாய் இல்லை டேஸ்ட் வந்துட்டு அந்தளவுக்கு வராது அப்படின்னு சொல்லி சொன்னேன் பார்த்தீங்களா. அதே போல் அந்த சூடாக வந்துட்டு சாப்பிடும்போது எனக்கு அந்தளவுக்கு டேஸ்ட் வந்து மாற்றம் தெரியல. இப்போது வந்துட்டு கொஞ்சம் ஆறுன பிறகு வந்து சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்த மாதிரி இருக்குது. அப்புறம் எனக்கு அந்த பச்சை மிளகா டேஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக இல்லவே இல்லை. அது எப்படிடா நம்ம அந்த சாப்பாட்டை வந்து சாப்பிட்டோம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு இருந்துச்சு. ஆனால் நல்லா தான் இருந்துச்சு. வீட்டிலலாம் எல்லோரும் வந்துட்டு பிள்ளைங்களும் நல்லா தான் இருக்குன்னாங்க, அவங்களும் வந்து நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு ருசி வந்து தட்டிருச்சு அப்படின்னா அதுக்கு மேலே அதை வந்து மாற்றவே முடிய மாட்டேங்குது. இப்படி தானே செஞ்சோம், அதே மாதிரி தான் செய்யணும், வேறு எந்த மாற்றமும் செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரியே எனக்கு தோணிருச்சுங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அந்த சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக தான் இருந்தது, எந்த குறையும் சொல்கிற அளவுக்கு இல்லை. ஆனால் என்னோடய புத்தி வந்து ஏன் இப்படி மாறுதுன்னே தெரிய மாட்டேங்குது. மனசே ஒத்துக்கலை, நம்ம ஏன் பச்சை மிளகா போடாமல் செஞ்சோம், பச்சை மிளகா வாங்கிட்டு வந்து இனிமேல் அந்த சாப்பாடு செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சாப்பிட்டு முடிச்சு தூங்க போகிற டயத்தில் யோசிச்சுக்கிட்டு எனக்கு அப்படி வந்துட்டு ஒரு தாட்டு வந்துருச்சு. ஆனால் ஒன்று சொல்கிறேங்க, இந்த மாதிரி இப்படி யோசிக்க தெரிஞ்சதுனால தான் இந்த மாதிரி எனக்கு இதில் மைண்டை வந்து ஆர்வம் செலுத்துறதுனால தான் என்கிட்ட இருக்கிற கவலைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா என்னை வந்துட்டு அதிகம் தாக்காமல் வந்துட்டு கொஞ்சம் கடந்து நான் போகிறேன். இந்த மாதிரி விஷயத்தில் வந்து என்னோடய மைண்டை வந்து நான் செலுத்தலை அப்படின்னாக்கா ரொம்ப மெண்டல் ஆயிடுவேன், சீக்கிரம் மெண்டலாகி போய் சேர்ந்துருவேன். அவ்வளோ ஒரு மன சூழ்நிலைகளை வந்து நான் இருக்கேன். ஆரம்பத்துலலாம் கிடைக்கிறது என்னவோ அதை வந்து சாப்பிட்டுட்டு போயிடுவேன். இப்போ வந்துட்டு இந்த மாதிரி இருக்கவும் நானே நினச்சி பார்ப்பேன், நம்ம ஏன் இப்படி இருக்கோம் அப்படின்னா, நம்ம சாப்பாடு சாப்பாடுன்னு சொல்லிட்டு நம்ம இப்படி இருக்கோமே, நம்ம அந்த மாதிரிக்கு ஒரு காலத்தில் இருந்தது இல்லையே, நம்ம ஏன் இப்படி இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு நானே யோசிச்சிருக்கேன். அப்படின்னு சொல்லிட்டு நான் எந்த கவலைகளையும் வந்து நினைக்காம இந்த மாதிரிக்கு வந்து மனசை மாற்றிட்டு வந்து போய்க்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா அடி பிடிச்சிருக்கு, பற்றிருக்கு. சரி பரவாயில்ல, கொஞ்சம் தான் பிடிச்சிருக்கு, இது வேஸ்ட் பண்ண முடியாது, சாப்பிட்டு தான் செய்யணும். சரி ஓகே பரவாயில்ல. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டக்கடலை வந்து வேக வைக்கணும், அதுக்காக வந்துட்டு இதை வந்து ரெடி பண்ணேன். ஓகே, இது வந்து கழுவிட்டு அப்படியே வந்து கண்டினியூ பண்ணலாம். இப்போ வந்து குக்கர் கழுவிட்டேன். இதில் வந்து நம்ம வேக வச்சுக்கலாம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா, அக்கா நீங்கள் வந்துட்டு அடுத்தவங்க வந்துட்டு ஒன்று பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்துட்டு எதுவும் பண்ண விஷயங்கள் உண்டா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. நான் என்றைக்குமே வந்துட்டு அந்த மாதிரி வந்து கிடையாதுங்க. அடுத்தவங்க ஒரு விஷயம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பார்த்து நான் எதுவுமே நான் பண்ணதில்லை. என்னுடைய மனசுக்கு எது சரின்னு படுதோ அந்த விஷயத்தை தான் வந்து நான் செய்வேன். ஒருத்தவங்க சொல்கிறத வந்து கேட்டுட்டு நடக்கிற அந்த மாதிரிக்கும் கிடையாது. அது நல்ல விஷயம் அப்படின்னா எடுத்துக்குவேன். நான் யோசிப்பேன், ஒரு டைமுக்கு வந்து பல டைம் வந்து யோசிப்பேன், இவங்க சொன்ன விஷயம் வந்து வார்த்தை வந்து நல்லாவா இருக்குமா, இல்லை அது கடைசியில் பெரிய பிரச்சனையில் ஆபத்தில் கொண்டு விடுமா அப்படின்னு சொல்லி நான் வந்து நிறைய விஷயங்கள் வந்து நான் யோசிச்சிருக்கேன். யோசிச்சுட்டு தான் வந்துட்டு அது நல்ல விஷயமா இருந்துச்சுன்னா அதை வந்து நான் செய்வேன், இல்லை அப்படின்னா அதை நான் செய்ய மாட்டேன், விட்டுருவேன். நம்மளால் என்ன முடியுது அதை தான் வந்து நான் எடுப்பேன், அதை தான் வந்து நான் செய்வேன். இது வந்து ஒரு கமெண்ட் வந்து வந்துருந்துச்சு, ஒரே ஒரு கமெண்ட் வந்துருந்துச்சு. சரி அதுக்கு ஏன் தனியாக வந்துட்டு அதுக்கு ஒரு வீடியோ போடுவானே அப்படின்னு சொல்லிட்டு நான் அது விளாக்லேயே வந்து சொல்கிறேன். இப்படி தான் வந்து நான் இருப்பேன். என்னால் என்ன முடியுதோ நம்மளால் முடிகிறப்போ வந்து அந்த விஷயத்தை வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி வந்துட்டு நான் ஆரம்பித்தது தான் இந்த வந்து யூடியூப் சேனல் வந்து நான் இப்படி தான் வந்து நான் ஆரம்பித்தேன். இது எதனால வந்து என்னை பார்த்து இப்படி ஒரு கேள்வி அந்த கேள்வி கேட்டீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல. இதை சொல்லணும்னு எனக்கு டக்குன்னு ஞாபகம் வந்துச்சு, அதான் அவங்ககிட்ட வந்து நான் சொன்னேன். வாங்க நீ அடுத்து குழம்பு வைக்கல அப்படியே பயணத்தை தொடரலாம். பார்த்தீங்கன்னாக்க சுண்டல் வந்துட்டு வெந்துருச்சு, சாப்பாடு வச்சுக்கலாம். சாப்பாடு வைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரேஷன் அரிசி சாப்பாடு அரிசி வேகிறது வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு சிலிண்டர் காலி ஆயிடுது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 2 மாதம் 2.5 மாதம் வரும். இப்போ வந்துட்டு 1.5 மாதம் வர்றதே வந்துட்டு கஷ்டமாக இருக்குது. ரொம்ப கம்மியாக தான் வந்துட்டு மிச்சம் பண்ண முடியுது கேஸே வந்து பார்த்தீங்கன்னா. 1.5 மாதம் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாதம் வரைக்கும் கொண்டு வந்தேன். அப்புறம் பாப்பாங்க பிறந்த பிறகு அவங்களுக்கு பால் சூடு பண்ண அப்பப்போ வந்து அடுப்பு பற்ற வச்சுட்டே இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா 2.5 மாதம் 2 மாதம் வந்துச்சு. இப்போ ரேஷன் அரிசி நான் ஆக்க ஆரம்பிச்சதுலேருந்து இது வந்து குக்கரில் வச்சா அடி பிடிச்சிருது, இல்லைன்னா வேக மாட்டேங்குது. சட்டியில் வச்சு வேக வச்சாதான் கொஞ்சம் சாப்பிட முடியுது, உள்ளே முழுங்க முடியுது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா சிலிண்டர் வந்து பார்த்தீங்கன்னா சட்டுன்னு வந்து காலி ஆயிடுது. ஒரு சில டைம் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் காய வச்சோம்னா ஒரு மாதத்துலேயே வந்துட்டு முடிஞ்சிருது. ஒரு சில டைம் கரண்ட் இருக்காது, அதனால இண்டக்ஷன் வந்து யூஸ் பண்ண முடியாமல் கேஸில் வச்சோன்னா இந்த மாதிரி ஆயிடுது.
என்ன பண்ணலாம், எப்படியெல்லாம் யோசிக்க வேண்டியதாக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் வந்து மசால் வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. இதுக்கு வந்து கொஞ்சம் அரைச்சி வச்சா தான் நல்லாயிருக்கும், பொடி போடாமல் அரைச்சி வச்சா தான் நல்லாயிருக்கும். அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொத்தமல்லி, சீரகம், பெருஞ்சீரகம், அப்புறம் வெங்காயம், தக்காளி இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் வந்து வணங்கிட்டுருக்கு. அந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு ரெடி ஆகிட்டுருக்கு. இந்த பக்கம் வந்து தேங்காய் அரைக்கும் போது, மசாலா அரைக்கும் போது சேர்த்து இதில் வந்து அரைச்சிக்கலாம். கல்லில் ஆட்டினா, அம்மிக்கல்லில் அரைச்சி வச்சோன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இப்போ வந்து எனக்கு டைம் இல்லை. இப்போவே வந்து பார்த்திங்கன்னா மணி 8:30 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. மணி 9:15க்கு பஸ்ஸு. டக்குன்னு அதுக்குள்ளே வந்துட்டு ரெடி ஆகணும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இது மிக்சிலே அரைச்சி கொஞ்சம் கொர கொரப்பாக தான் இருக்கும், நெர நெரன்னு இருக்கும், அந்த மல்லியெல்லாம் அரைப்படாது. சரி, இருந்தாலும் பரவாயில்ல, இன்றைக்கி ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி இந்த மாதிரி தான் வந்துட்டு செய்ய போகிறேன். வச்சு முடிச்சுட்டு ஃபைனலாக குழம்பு எப்படி இருக்குன்னு வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, நான் இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா ரெடி ஆகலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டவுனுக்கு போகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் பாட்டில் வந்து ரெடி பண்ணணும். அங்கே போனோம் அப்படின்னா மளிகை ஜாமான், எண்ணெய் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே கொஞ்சம் விலை வந்து கம்மியாக இருக்கும். அங்கே வந்துட்டு ஒரு 5 ரூபா கம்மியாக இருக்கும், இங்கே வந்து ஒரு 5 ரூபா ஜாஸ்தியாக இருக்கும். நம்ம இதுக்குன்னு மெனக்கெட்டு போகிறதில்ல, போகிறப்போ வந்துட்டு கொஞ்சம் கம்மியாக கிடைக்கிறது வந்து வாங்கிட்டு வந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டு வருவேன். இப்போ அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் வந்துட்டு ரெடி பண்ணணும். ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு இன்னைக்கு குளிக்கலாமா வேண்டாமா, சும்மா ட்ரெஸ்ஸு சேலையை மாற்றிட்டு போகலாமா என்ன ஒரு ஐடியாவில் இருக்கேன், பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய். இதில் தான் வந்து நான் தேங்காய் எண்ணெய் வாங்கினேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இந்த கேனில் வந்து வாங்கிட்டு இருந்தேன். அப்புறம் இது வந்து சின்ன கேன், இதை விட சின்னது வச்சுருந்தேன். ஒரு 1.5 லிட்ரு 2 லிட்ரு பிடிக்கிற மாதிரி வச்சுருந்தேன். அது வந்து உடஞ்சி போச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா தற்சமயத்துக்கு வந்துட்டு இது வச்சுருக்கேன். ஆனால் இதில் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய், அது வந்து தலைக்கு தேய்க்கிறதுக்கு. அப்புறம் இது வந்து சாப்பாட்டுக்கு, பருப்புக்கு, ஏதாச்சும் முக்கியமான காய்களுக்கு அந்த மாதிரி ஊற்றினா தேங்காய் எண்ணெய் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா இது வந்து வச்சுருக்கேன். சரி, இதில் ஊற்றி வச்சிட்டோம் அப்படின்னா இது வந்து தலைக்கு தேய்க்கிறதுக்கு. இதில் ஊற்றி வச்சிட்டோம்னா நம்ம தலைக்கு தேய்ச்சிக்கலாம். இதில் இனி வாங்கிட்டு வர்றது வந்து நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்துட்டு மாற்றணும். மாற்றி வச்சுட்டு எல்லாம் எடுத்துகிட்டு போகணும். இது வந்து பார்த்திங்கன்னா கடலெண்ணெய். இது வந்து நான் அப்பப்போ எடுத்து எடுத்து இதில் வந்து மாற்றி ஊற்றி வச்சுக்குவேன். மணம் நல்லா இருக்கு.
ரெடி ஆயிட்டியா? 13 வருமாமா?
சரி சரிங்கம்மா.
வருதாமா?
ஆ
11 மணிக்கெல்லாம் அங்கே திருப்பி நிறுத்துறானம்மா, நான் பார்க்குறேன் அப்படின்னேன்.
ஆ ஆ
எப்போ சரி போகல. ஆ
சரி சரிங்க. எத்தனை மணிக்குமா?
ஆ
இல்லை 13 எத்தனை மணிக்கு வருதுங்க?
13 இப்போ வருதா இல்லையா அதுதான் தெரியல. 11 மணிக்கு ஆனால் பொதுவாக அங்கே அந்த ஈபி குளத்தூர்ல நிறுத்துறானாமா, நிறுத்திக்கிறானாமா.
சரி சரி சரிங்க.
சரிங்கம்மா. சரி, பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சோறு வடிஞ்சிட்ருக்கு. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் கேன் வந்து வடிஞ்சிட்ருக்கு. அந்த மீதி இருக்க எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா டம்ளரில் அப்படியே கவுத்தி வச்சிருக்கேன். அது வந்து வடிஞ்சிரும். அப்போ தான் வந்து நம்ம அந்த டைம் எண்ணெய் வாங்கிட்டு வந்து யூஸ் பண்ணுற வரைக்கும் 3 மாதத்துக்கு ஒரு டைம் வந்து வாங்கிட்டு வந்துருக்கேன். அப்போ தான் வந்து அது வந்து சிக்கு வாடை அடிக்காமல் இருக்கும். அதனால தான் வந்துட்டு அப்படி வந்து கமுத்தி வச்சுருக்கேன். இவ்வளோ எண்ணெய் வந்து மீதி இருக்குது. அப்புறம் நீ அவ்வளோதான், நீ சோறு ரெடி ஆயிடுச்சு, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீ அடுப்பு வந்துட்டு ஆஃப் பண்ணிட்டா சோறு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வந்து டக்குன்னு வந்துட்டு வரணும். அதுக்குள்ளே வந்து இந்த இதெல்லாம் எடுத்து கட்டப்பையில் போட்டு எல்லாம் வைக்கணும். கட்டப்பை போட்டு எடுத்தாச்சு, ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், கிளம்பியாச்சு. அவ்வளோதான், ட்ரெஸ் மாற்றிட்டு வந்துட்டேன். அவ்வளோதாங்க. இதுதாங்க என்னோடய மேக்கப். நான் வெளியில் போனான்னு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதுதான் என்னோடய மேக்கப்,
தலை சீவல பேய் மாதிரி
சரிங்களா? அவ்வளோதான், இது என்னோடய மேக்கப். இனி வந்து போய் இது நல்லா தொடச்சிட்டு பொட்டு வச்சுட்டேன், அவ்வளோ.
இந்தா என்ன பொட்டு வச்சுட்டு
என்னோடய ஃபேவரட் பொட்டு. வெளியில் கிளம்புனா அவ்வளோதான். இதோடு வந்து முடிச்சுக்குவேன், வேறு எதுவும் வைக்க மாட்டேன். இவ்வளோதாங்க, இதாங்க என்னோடய அவுட்ஃபிட். நான் வந்து வெளியில் கிளம்புனேன் அப்படின்னா இதான் என்னோடய அவுட்ஃபிட். எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். இந்தா கிளம்பிட்டேன், நானும் கிளம்பிட்டேன்.
தீபிகா நீயுமா?
நான் சாப்பிட்டு கிளம்புறேன், சரியா? நீ என்ன கோயிலுக்கு போறியா?
ஆஹா,
வீட்டில் தானே இருப்ப? சரி, அவள் போகிறாளாமா, நீ அனுப்பூர் நீ பார்த்துக்கோ, சரியா? மம்மி வீட்லையா?
ஆமா, அம்மாக்கு உடம்பு சரியில்லை, தூங்க போறாங்க.
சரி, அப்படியா? சரி பரவாயில்ல, அவள் வந்து தீபியை வந்து பார்த்துக்குவா, சரியா? சரி, நான் சாப்பிட்டு வரேன்னு சொல்லு ஆத்தாட்ட.
ஆத்தா எழுந்துச்சு வெளியில.
சரி சரி, நான் அவ்வளோதான், சாப்பிட்டு மட்டும் வந்துடுறேன்னு சொல்லிடு. ஓகே.
என்னது தண்ணி? தீபிகா நம்ம ஊட்டி சென்னை விளையாடலாம்.
அவ்வளோதான், வந்து வீட்டை விட்டு கிளம்பியாச்சு. கடைசி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பஸ்ஸை வந்து மிஸ் பண்ணியாச்சு. அப்புறம் கொஞ்சம் தூரம் நடந்து வந்து பஸ் ஏறணும். அங்கே வந்து தான் வந்து பஸ் ஏறி நாங்கள் வந்துட்டு கிளம்பி போனோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் போயிட்டு டவுன் ஹால் போய் உக்கடம் போய் இறங்கிட்டோம். உக்கடம் இல்லை, டவுன் ஹால். உக்கடத்துக்கு வந்து இன்னும் கொஞ்சம் தூரம் வந்து போகணும். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கட்டிலுக்கு வந்து போடுற புஷ்ஷு. அப்புறம் கலர் கலராக கோலப்பொடி இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இந்த வீடியோ பழைய வீடியோ. நான் வந்து பொங்கலுக்கு முன்னாடி வந்து நான் டவுனுக்கு போனப்போ வந்துட்டு எடுத்த வீடியோ இது. காலையில் நாங்கள் நேரத்துலேயே வந்து போயிட்டதுனால கூட்டம் வந்து அந்தளவுக்கு இல்லை. அப்புறம் நாங்கள் வாங்கிட்டு பொருளெல்லாம் வாங்கிட்டு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா செம்ம கூட்டங்க. காலே என்ன சொல்கிறது, அந்த மாதிரி இந்த இன்ச்சு பை இன்ச்சாக வந்து நகருன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அவ்வளோ ஒரு கூட்டங்க. இது வந்துட்டு போகும்போது வந்து எடுத்தது, நான் வரும்போது எந்த ஒரு வீடியோவுமே எடுக்கலை. அப்போ தான் வந்துட்டு கடையெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. கரெக்டாக மணி 9, சாரி, 10 மணிக்குள்ளே வந்து நாங்கள் போயிட்டோம். அப்போ தான் வந்து கடையெல்லாம் எடுத்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் கடை. நாங்கள் இந்த பக்கம் தான் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து வாங்கிட்டு வந்துட்டேங்க. இவ்வளோ தான் என்னால் வீடியோ அதில் வந்து கவர் பண்ண முடிஞ்சது.
பார்த்தீங்கன்னா 3 மணி ஆயிடுச்சு. 3 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ தான் வந்துட்டு சாப்பிட போகிறேன். கூட்டம் சரியான கூட்டங்க. பொங்கல் அதுக்கும் சரியான கூட்டம். பஸ்ஸு சரியாக கிடைக்கல. ஃப்ரீ பஸ்ஸுங்கிறதுனால பஸ்ஸே ஃபஸ்ட்டு வரல. ஒரு வழியாயாச்சு. பஸ்ஸு நாங்கள் ஜாமான் வாங்கினதெல்லாம் கம்மி தான் டைமு. பஸ்ஸுக்கு தான் அவ்வளோ நேரம் வெயிட்டிங். சரி ஓகே பரவாயில்ல, வாங்க சாப்பிட்லாம். சாப்பிட போகலான்னு பார்த்தா சரி நம்ம சாப்பிட போகிற நேரம் பார்த்து பஸ்ஸு போயிருமோ அப்படின்னு ஒரு பயம். அதனாலேயே வந்தாச்சு. எப்படியாச்சும் பஸ்ஸு பிடிச்சி வீட்டுக்கு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். ஓகே வாங்க நீங்களும் சாப்பிட்லாம். ஓகே பாய். நம்ம சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு குளிக்கணும், துணி துவைக்கணும், சாயந்தரம் நல்ல தண்ணி வரும்.
அப்படியே வந்து பார்த்திங்கன்னா வேலை லைனாக இருந்துகிட்டே இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் டவுனில் என்ன அப்படி வாங்கிட்டு வந்தேன்னு பார்த்தீங்கன்னாக்கா கடலெண்ணெய், தீபம் ஆயில், அப்புறம் தேங்காய் எண்ணெய், இதெல்லாம் வந்துட்டு இருந்ததுனால கொஞ்சம் கொஞ்சம் வந்து நான் வாங்கிட்டேன். பூண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ வந்து வாங்கிட்டேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா பூண்டு வந்து 450 ரூபா, அங்கே வந்து பார்த்திங்கன்னா 250 ரூபா, 200 ரூபா வந்துட்டு வித்தியாசம் வருது. அதனால சரி நான் அங்கே வாங்கிட்டேன். Okay bye friends.